அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: العمرة إلى العمرة كفارة لما بينهما، والحج المبرور ليس له جزاء إلا الجنة. رواه البخاري ومسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பற்றி உண்டான ஒரு தகவலையும், அதே போன்று ஒரு மனிதனுடைய பாவங்கள் எவ்வாறெல்லாம் மன்னிக்கப்படுகின்றது, அந்த பாவத்திற்கு பரிகாரமாக செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. ஒரு உம்ரா அடுத்த உம்ரா வரை அந்த இரண்டிற்கும் மத்தியில் உள்ள பாவத்திற்கு பரிகாரமாகும். ஒரு உம்ராவிலிருந்து இன்னொரு உம்ரா வரை உண்டான அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த பாவங்களுக்கு மற்றொரு உம்ரா பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, வல் ஹஜ்ஜுல் மப்ரூர், ஹஜ்ஜே மப்ரூர் அதாவது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜு என்பது லைஸலஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, அந்த ஹஜ்ஜே மப்ரூர் அதற்கு சுவனத்தை தவிர வேறு வெகுமதி இல்லை. சுவனம் தான் அவங்களுக்கு கடமை, சுவனம் அவங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமா கூலியாக கொடுக்கப்படும் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. பொதுவாக உலகில் வாழும் காலங்களில் நம்மில் எத்தனையோ பாவங்கள் நிகழ்கின்றது. அந்த பாவங்களினால் நம்முடைய உள்ளம் என்ன செய்கின்றது? கரும் புள்ளிகளால் நிரப்பப்பட்டு அந்த இதயமாகப்பட்டது கருத்து விடுகின்றது. இந்த பாவத்தை தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறையில இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவை அவர்களுடைய இதயங்கள் மீது துருவாக படிந்து விட்டன என்பதாக அல்லாஹு தாலா என்ன செய்யறான், கூறுகின்றான் என்றால், நாம் சம்பாதிக்கும் சம்பாத்தியமோ சொத்து சுகங்களோ பொருளாதாரங்களோ நம்மை தூய்மைப்படுத்துவது கிடையாது. நம்முடைய அமல்கள் தான் நம்மை தூய்மைப்படுத்துகின்றது என்பதை நாம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம உலகத்துல எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாத்தியம் நம்மளை தூய்மைப்படுத்துறது கிடையாது. அதே போன்று எத்தனையோ சொத்து சுகங்களை சேகரிக்கிறோம், அது நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துறது கிடையாது. மாறாக அதன் மூலமாக நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அதுதான் என்ன செய்யும், நம்மை சுவனத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல அமல்களை வாழ்க்கையில் கொண்டு வந்து விட்டால் பாவமே இல்லாத பரிசுத்தவானாக இறை காதலை இறை அன்பை பெற்றவர்களாக ஆக முடியும் என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாறு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு கூட்டம் ஹஜ்ஜுக்காக புறப்பட்டு ஆசையோடும் ஆர்வத்தோடும் மக்காவுக்குள்ள என்ன செஞ்சது, நுழைந்தது. ஒரு கூட்டம் மக்காவுக்கு வரணும், ஹஜ்ஜு செய்யணும் அப்படிங்கிற ஆசையோடும் ஆர்வத்தோடும் மக்காவுக்குள்ள என்ன செஞ்சாங்க, பயணித்து வந்து நுழைந்தாங்க. அதில் ஒரு பெண்மணி, அந்த கூட்டத்தில் உள்ள ஒரு பெண்மணி, என் இறைவனின் இல்லம் எங்கே, அல்லாஹ்வுடைய இல்லமாம் காபத்துல்லா எங்கே என்று மிகவும் ஆசையுடனும் ஆர்வத்துடனும் என்ன செஞ்சாங்க, கேட்டவாறே மக்காவுக்குள்ள நுழைந்தாங்க. அப்போது அவர்களுக்கு சொல்லப்பட்டது, காபத்துல்லாவை காட்டி சொல்லப்பட்டது, இதுதான் உம் இறைவனின் இல்லம் காபத்துல்லா என்று அந்த மக்கள்லாம் கூறினார்கள். இதுதான் என் இறைவனின் இல்லமா என்று ஆச்சரியத்துடன் சொல்லிக்கொண்டே என்ன செஞ்சாங்க, அந்த பெண்மணி காபத்துல்லாவின் அருகில் சென்று நெருங்கி அந்த காபத்துல்லாவில தன்னுடைய முகத்தை அதன் மீது வைத்து என்ன செஞ்சாங்க, அப்படியே ஆசையோடு ஆர்வத்தோடு அப்படியே தம்முடைய முகத்தை அதுல வச்சவாறு இருந்தாங்க. ஆனா அதிலிருந்து தன் முகத்தை எடுத்ததும் அவர்கள் மரணித்து விட்டார்கள் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. இந்த செய்தி சிஃபத்து சஃபுவா என்று சொல்லக்கூடிய ஒரு நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, உண்மையான இறை அன்பும் இறை காதலும் உள்ளவர்களின் நிலை இப்படித்தான் இருந்தது. நம்மிடம் உண்மையான இறை காதல் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. அதாவது நம்ம மக்காவுக்கு போறோம்னா அந்த ஆசை ஆர்வம் அல்லாஹ் சார்ந்து இருக்க வேண்டும். இறை காதலோடு இறை அன்போடு நெருக்கமானதாக இருக்க வேண்டும். பேருக்காக வேண்டியோ புகழுக்காக வேண்டியோ அல்லாமல், மக்காவுக்கு போறேன், நான் ஹாஜிங்கிற பட்டத்தை பெறணும், புகழை பெற வேண்டும், மக்களுக்கு மத்தியில இவர் மக்காவுக்கு போயிட்டு வந்தவர் என்பதாக பேசப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாமல், அல்லாஹுக்காக வேண்டி இறை காதலாக, அதே போன்று இறை ஆசையை பெற்றவர்களாக என்ன செய்யணும், நம்முடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை அந்த மேற்காணக்கூடிய வரலாறு நமக்கு சுட்டி காட்டியது மட்டுமல்லாது, அவர்களின் உள்ளத்தில் தன்னை பற்றிய சிந்தனையோ தன் குடும்பத்தை பற்றிய சிந்தனையோ தன் இல்லத்தை பற்றி உண்டான சிந்தனையோ இல்லாமல் அவர்களின் உள்ளம் முழுக்க முழுக்க அல்லாஹுவும் அவனது இல்லமும் தான் நிறைந்திருந்தது. அதனால தான் அதற்காக எத்தனை சிரமங்கள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்வதற்கும் பொறுத்து கொள்வதற்கும் தயாராக இருந்தாங்க. அங்க போகக்கூடிய நேரத்துல ரொம்ப சொகுசா இருக்கணும், நல்ல உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இல்லாம நல்ல அமல் செய்யணும், பரிபூர்ணமான ஒரு முஃமினாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில சில சிரமங்களை கூட நாம என்ன செய்யணும், சகித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அன்றைய காலத்துல எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அவங்க போனாங்க அப்படிங்கிறத நாம என்ன செய்யறோம், பார்த்துருக்குறோம். மாத கணக்குல 6 மாசம் 3 மாசம் இப்படி அல்லாம 1 மாசம் இப்படி பல விதத்துல கரடு முரடான பாதைகள்ல சென்று சிரமங்களை மேற்கொண்டு அந்த அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹு தாலா இப்ப நமக்கு ரொம்ப லேசா அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், இந்த ஹஜ்ஜை வழங்கியிருக்கிறான்னா அதை சரியான முறையில நம்ம என்ன செய்யணும், அல்லாஹுக்காக வேண்டியும் இறை ஆர்வத்தோடும் ஆசையுடனும் அந்த காரியத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய உள்ளத்தை அந்த கரும் புள்ளியிலிருந்து அகற்றி என்ன செய்யப்படுகின்றது, ஒரு தூய்மையான இதயமாக ஆக்கக்கூடியதாக, அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நிறைந்ததாக நம்முடைய உள்ளத்தை அல்லாஹு தாலா பக்குவப்படுத்துகின்றான் என்பதை இந்த வரலாற்றின் மூலமாக ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அத்தகைய பாக்கியம் பெற்றவர்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.